நான் சொன்ன மாதிரி நகைச்சுவைக்கான இன்பத்துக்கான விஷயங்கள்லாம் தனியெல்லாம் தேடி போக வேண்டாம். பார்க்க பார்க்க ஆச்சரியமா இருக்கு. இப்போ ஒரு தடவை ஒருத்தர் சொன்னார், எனக்கு கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. நாங்கள் அந்த பேப்பர் திருத்த போவோம், சென்ட்ரல் வேல்யூவேஷன் அப்படிங்கிற மாதிரி பேப்பர் திருத்த போவோம். அதில் நல்லா வேகமாக திருத்தி அதெல்லாம் நடந்தால் தான் கல்வித்துறை இயங்கும், அது உண்மையும் கூட. பேப்பர் திருத்திக்கிட்டே இருக்கப்ப திடீர்னு ஒரு தமிழ் வாத்தியாருக்கு தெலுங்கு பேப்பர் வந்துருச்சு போட்டிருக்கு. ஏன்னா எல்லாம் ஒன்றா உட்காந்து திருத்துவோம், இங்கே தமிழ், அங்கே மேத்ஸ், அங்கே ஃபிசிக்ஸ் இப்படி இருக்கும். அவர் அதை திருத்திக்கிட்டே இருக்கார். அவர் வாழ்க்கை எழுத்தா எழுதுறாங்க, இப்படி எழுதுனா என்னத்தை செய்யறது சொல்லிக்கிட்டே திருத்திக்கிட்டு இருக்காரு. அதுக்குள்ள அந்த சூப்பரண்ட் அங்கிருந்த ஆளுகளை அனுப்பி நாலா பக்கமும் தெலுங்கு பேப்பர் கட்ட காணோம், எங்கிட்டு போச்சுன்னு தெரியல. அவர் தெலுங்கு பேப்பர் திருத்த வேண்டியவர் அவர் உட்காந்துருக்காரு. பேப்பர் கட்ட காணோம்னா என்ன பண்றது? ஒரு பேப்பர் காணோம்னா பரவாயில்ல, கட்டையை இங்கே நம்மால் திருத்திக்கிட்டு இருக்காரு ஒரு வாழ்க்கை. அதுக்குள்ள ஓடியாது கண்டுபிடிச்சு, சார் சார் தெலுங்கு பேப்பர். அதைத்தான் நினைச்சேன் நான் நினைச்சேன். 30 பேப்பர் போயிடுச்சு அதுக்குள்ள. இது விட்டுருங்க, இது பெருசு இல்லை. அப்புறம் அள்ளிக்கிட்டு ஓடி போய் அவர்கிட்ட கொடுத்தா அவர் வாங்கி பார்த்து சரியா தான் திருத்திருக்காரு இருக்காரு. என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குதுமா இல்லையா? இது நடந்துச்சா இல்லையான்னு நமக்கு தெரியாதுங்க. ஆனா இது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம்ல. இப்போ பஸ்ஸில் ஏறுறோம் நம்ம. எனக்கு மதுரையில் ரொம்ப பிடிச்சது என்னன்னா, எத்தனை பஸ் ஸ்டாண்டுன்னு நம்ம கண்டுபிடிக்கவே இல்லை. ஆளாளுக்கு இறங்கி போயிட்டு இருக்கோம். அன்னைக்கு ஒருத்தன் பஸ்ஸில் இறங்கி வந்துக்கிட்டே ஒரு ஆரப்பாளையத்தில் இறக்கி சொன்னால் கோரிப்பாளையத்தில் இறக்கி விட்டாங்க அப்படின்னு சொல்லி. அவனுக்கு தெரியுமா, நம்ம 72 பாளையத்தை உருவாக்கினவங்கள நம்ம தான். கான்பாளையம், கட்ராப்பாளையம், கோரிப்பாளையம், ஆரப்பாளையம், அம்பிடுபாளையமும். காரணமே இல்லாமல் சில பேர் நம்மளை வஞ்சிட்டு போவாங்க, அதையும் பொறுத்துக்கிறணும். இப்போ நான் சோழ வந்தால் இருந்தப்ப மதுரைக்கு வந்து தான் இப்போ இதுக்கெல்லாம் போவேன், எங்கள் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம். அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பஸ்ஸில் ஏறி போவேன் இருக்கோம். ஒரு நாள் 75ல ஏறி உட்காந்துருந்தேன். இந்த மேலூர் போகிற பஸ்ஸு, அது எங்கள் ஊருக்கு போகாது, சோழவந்தான் போகாது. நான் தினம் சோழவந்தானுக்கு போயிட்டு போயிட்டு வருவேன். சோழவந்தான் பஸ் எப்படி கண்டுபிடிக்கலாம் தெரியுங்களா? திடீர்னு எல்லாரும் ஓடியாந்தாங்கன்னா அதான் சோழவந்தான் பஸ்ஸு. ஒரு தடவை டிரைவர் நிப்பாட்டாமலே போயிட்டார். எதுக்குன்னா எது கலவரம் போட்டிருக்கணும் அப்படின்னு. அதில் அந்த 68 100 பஸ் இருக்கும், மேலே சின்னம்பட்டிக்கு போகும். எதுக்கு போயிட்டு எதுக்கு வர்றாங்கன்னே தெரியாதுங்க. எல்லாரும் சேர்ந்து ஓடியாருவாங்க, அப்படி இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணேன், இந்த 75 உட்காந்துருந்தேன் எங்கள் மேலூர் பேச போகிறதுக்காக. எங்கள் ஊர் கிழவி 2 கிழவி வந்திருக்கு, பெரியார் பஸ் ஸ்டாண்ட் நடந்தது இது. அதுக்கு படிக்க தெரியாது, அறிவொளி கிழவி இல்லை, சாதா கிழவி ரெண்டும். நம்பரையும் பார்க்கல, பஸ்ஸையும் பார்க்கல, என்னையே பார்த்துருக்கு. நம்ம ஊருக்காரன், நம்ம ஊர் பஸ்ஸு ஏறி உட்காந்து வெத்தலை வாக்கு போட்டு 8 பக்கம் துப்பிட்டு இருக்கு. அப்படியே கண்டக்டர் வந்தவுடனே கேட்டார் கிளவிட்ட, எங்கே போகணும்? 2 சோழம் தான். அவருக்கு தாங்க முடியாத வேணும். அப்பதான் அவர் டியூட்டிக்கு வர்றார், டியூட்டி மாதிரி. சோழம் தான் போகாது. போகாதா? நான் அவனை ஏற்றிருக்க.
அவர் கோபத்தில் நான் எவனையும் ஏற்றுவேன், நல்ல வேளை எந்த நாயும் ஏற்றுவேன்னு சொல்லாம போனார் அவர். நான் எவனையும் ஏற்றுவேன், நீ இறங்கு. போகிற போக்கில் அந்த ரெண்டு கிழவி என்னை வஞ்சிட்டு போகுதுங்க, படிச்சிருக்கேன் பார், நம்பர் பார்த்து யாரும் தெரியல. இதுக்காக நான் ஒவ்வொரு நாள் நின்று நான் இன்று வாடிப்பட்டி சென்று வருகிறேன், இன்று நான் செல்லப்பட்டி போய் சொல்ல முடியுமா? இப்ப இது திட்டமிட்டு நடந்ததா சொல்லுங்க பார்ப்போம். இல்லை, ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு நீங்க வடிவேலு படத்தில் வரக்கூடிய 1000 ஜோக்கு 1992 நான் ஒரு கேசட் போட்டேன், வாங்க சிரிக்கலாம் அப்படின்னு ஒரு கேசட். அதாவது சண்முகராஜா மற்றவங்களுக்கெல்லாம் தெரியும். அதைத்தான் வேத புத்தகமாக பல பேர் வச்சிருக்காங்க. அதில் ஆச்சரியம் என்னன்னா, அதே ஜோக்கை ஏன்ட்ட சில பேர் வந்து சொல்லி இந்த மாதிரி நீ கேட்டிருக்கவே மாட்டேங்குது, பொண்ணே விடுவோண்டா அப்படின்னு நான் என்ன செய்வேன்? நான் பார்த்ததுங்க 44ஆம் நம்பர் பஸ்ஸு நின்றுக்கிட்டு இருக்கு, அது அழகர்கோவில் போகிற பஸ்ஸு. அதானே மாற்றிட்டாங்களாப்பா? இல்லை இல்லை, சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும். கூட்டம் தாங்க முடியாத கூட்டம். கண்டக்டர் ஏறினார், எங்கே போடு அப்படின்னாரு ஒருத்தனை. அழகர்கோவில். அழகர்கோவில் போகாதுன்னார். போகாதா அப்படின்னு சொல்லி பஸ்ஸே எந்திரிச்சாங்க. அவர் கொஞ்சம் யோசிச்சார், இறங்கி போயிட்டார். அவர் வேற பஸ்ஸில் போக வேண்டிய கண்டக்டர், டிரைவர் கொஞ்சம் முன்னாடி தள்ளி போட்டார் போல் இருக்கு. நீங்கள் இது நீங்கள் சாதாரணமாக பார்க்கலாம் இந்த ஒரு இதுகளில். இன்னும் சில பேர் என்னதுங்களா, பஸ்ஸில் ஏறின உடனே செல்லமாக நம்ம தோளில் படுத்துவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஏறின உடனே படுத்துருவான். அசஞ்சம்னா கூட வைவாங்கி ஒரு இடத்துல உட்காரியா அப்படிமா. நான் கோயம்புத்தூர் போகிறதுக்கு ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் ஏறி உட்காந்துருந்தேன். என் கூட ஏறின ஒருத்தன், நீங்கள் கோயம்புத்தூரா? ஆமாம், பழனி வந்து எழுப்பிடுங்கன்னு சொல்லி என் தோளில் படுத்தான். நான் 3.5 மணி நேரம் முழிச்சிருந்து பழனி வரவன் அவனை உழுப்பி எழுப்பி ஐயா பழனி ஐயா பழனி நான் கத்தி வந்துருச்சா வந்துருச்சான்னு எந்திரிச்சு சாமியை கும்பிட்டு படுத்துக்கிட்டான். அவன் சாமி கும்பிடுறதுக்கு என்னை அலாரம் வச்சிருக்கான் பாருங்க. சரி, நீங்க கேட்பீங்க, அப்படி எழுப்பி உள்ளேன்னா என்ன ஆயிர போகுது? எழுப்பி உள்ளேன்னு என்ன தெரியுமா? மதுரையில் ஒருத்தர் பாண்டியன் எக்ஸ்பிரஸ்ல ஏறி பக்கத்தாள்கிட்ட சொல்றாரு, எனக்கு 38 வயசாகுதுன்னு. அதுக்கு என்ன ஆட்டிருக்காரு இருந்தாலும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எனக்கு 38 ஏறி போய் உட்காந்து தொலையா, 38 வயசான என்னன்னு. நான் போகிற கடைசி இன்டர்வியூ போயா, என்னைய போட்டு ஏன் படுத்துற? விழுப்புரத்தில் இறங்கணும். சரி இறங்கு, தூங்கினாலும் தூங்கிடுவேன், நீங்கள் என்னை எழுப்பி விடணும், இவ்வளோ தானே, இதுதானே, விழுப்புரத்தில் இறக்கி விடணும். சரி ஐயா மறந்துடாதீங்க, 38 வயசு, இங்கே வரியா போய் படியா பேசாம, 38 வயசு எதுக்கு சொல்கிறேன்னா ஐயா, நான் ஒரு வேளை இறங்கலைன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அதுக்காக கவலைப்படாதீங்க, சட்டையை பிடிச்சி இழுத்து வெளியே தள்ளி விட்டுருக்கேன், ஏன்னா இதான் என் கடைசி இன்டர்வியூ எல்லாம் சொல்லியிருக்கேன். சரின்ட்டார் இருந்தாலும் ட்ரெயின் கிளம்பி போயிடுச்சு. திடீர்னு அவன் எந்திரிச்சு பார்க்குறேன், எக்மோரில் வண்டி நிற்கிது. அவனுக்கு உயிரே போயிடுச்சு. அட சண்டாள பாவி, 38 வயசுன்னு 30 தடவை சொன்னனே, இறக்கி விடலையே, போச்சே, விழுப்புரம் போச்சே, வேலை போச்சேன்னு கத்திருக்கான். அந்த இறக்கி விடுறேன்னு சொன்னாலும் பேசாமலே இருந்திருக்கான். இவன் கேட்டான், அவனை காதே காதான்னு. அடா நீ வேற, காதெல்லாம் கேட்கும், இறக்கி விடாதுக்கு இந்த வை வயிறு இல்லை நீன்னு நினச்சி ஒருத்தரை விழுப்புரத்தில் இறக்கி விட்டேன். அவன் இறங்க மாட்டேன்னா சட்டையை பிடிச்சி இழுத்து வெளியே தள்ளி ஓடியாந்து ஏற பார்த்தா நாயி பெட்டி எடுத்து மூஞ்சில் அடிச்சு இவ்வளவு செஞ்சனே, அவன் என்னை என்ன வைவான்? இதுல என்ன தெரியும்னா, அவனுக்கு எதுக்கு அவன் என்ன நினைப்பான், நம்மளை எதுக்கு இறக்கி விடுறாங்க, நம்ம மெட்ராஸ் தான் டிக்கெட் எடுத்திருக்கோம், நம்மளை இறக்கி விட ஒரு காரணம் அறிய வேணாமா? இது என்ன தெரியுங்களா, செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும்பார் திருவள்ளுவர். இதுக்கு என்ன அர்த்தம்? செய்ய வேண்டியவற்றை செய்யாவிட்டாலும் தப்பு, செய்யக்கூடாததை செய்தாலும் தப்பு. இப்ப இங்க பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்த இங்க எதாப்புல நம்முடைய மகாத்மா காந்தியினுடைய படம், நீதிபதிகளுடைய படத்தெல்லாம் பார்த்தோன்னே என்ன சந்தோஷம் ஏற்படுது. அவர்களுடைய அந்த வழக்கறிஞர்களாக எத்தனை சாதனைகள் பண்ணியிருக்கிறாங்க. அதை இன்னும் சொல்ல போனா, அந்த முதல் வகுப்பு டிக்கெட்டோடு போன காந்தியடிகள் அந்த வெள்ளைக்காரர்களால் நிறைவேற்றுமையின் காரணமாக வெளியேற்றப்படுறப்ப அப்ப அவர் சொல்றாரு, டிக்கெட் இருக்கேன்ட்டு அப்படிங்கிறாரு. ஆனா அவன் கேட்க மாட்டேங்கிறான். அந்த அதிகாரியும் சேர்ந்து அவர் அப்படி அந்த பிளாட்பாரத்தில் தள்ளி விடுறான். ரொம்ப அழகா ஒருத்தர் சொன்னார், விழுந்தது மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, எழுந்தது மகாத்மா காந்தி அப்படின்னா. அது மட்டும் இல்ல, என்னை ரயிலை விட்டு தானடா நீ தள்ள, இந்தியா விட்டே உன்னை வெளியேற்றாம நான் விடமாட்டேன்டான்னு சொல்லி ஒரு வழக்கறிஞருடைய அந்த சூளுரை தான் நம்முடைய பெரிய வெற்றிக்கு காரணம் சொன்னா, இந்த தொழில் சாதாரண தொழில் இல்லைங்க, ரொம்ப பெரிய விஷயம் அது. நமக்கு கிடைச்சிருக்கூடிய இப்போ நம்ம இந்த தொழிலை நேசித்தல் அப்படிங்கிறது ஒரு பெரிய சிறப்பு. நான் அந்த நம்ம வீட்டு கல்யாணம்னு ஒரு நிகழ்ச்சியில் இதில் விஜய் டிவியில் பார்த்துருப்பீங்க, குடும்பமே வந்து உட்கார்ந்து கல்யாணத்தை பற்றி பேசுவோம். இந்த முந்தியெல்லாம் நம்ம கல்யாணம்னு இந்த ஆல்பத்தை புரட்டி பார்த்து சந்தோஷப்படுவோம், ஒல்லியெல்லாம் இருந்திருக்கோம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருப்போம். இப்போல்லாம் அந்த கவலையே கிடையாது. இப்போல்லாம் வீடியோ போட்டு பார்க்கலாம். அதில் ஒரு வீட்டில் 25 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, அந்த பழைய கல்யாண இதை எடுத்து வீடியோ போட்டு பார்க்குறாங்க, மகன் மருமகள் பேரன் பேத்தியோட. இந்த பொண்டாட்டி சும்மா இருக்காம அவரை போட்டு படுத்திக்கிட்டே இருக்கு. இங்கே இருக்கேன், இந்தா எங்கள் தாய் மாமை, இந்தா எங்கள் பெரியப்பா, அந்த போறாரு பாருங்க, அவர் தான் எங்கள் சித்தப்பா, இவர் தாங்க நம்ம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணாரு, இவனை தாண்டி தேடுறேன் அப்படின்னு இருக்கான். நான் யார் யார் மேலேயே சந்தேகப்பட்டேன், இவன் தானா அவன்? அதுக்கு அந்த அம்மா அட போங்க, உங்களுக்கு எவன் பொண்ணு கொடுப்பான். எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு பாருங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இந்த சந்தோஷங்களை எடுத்து மகிழ்ச்சியா நம்ம வச்சுக்கிறது மாதிரியான ஒரு இனிமை எதுவுமே கிடையாதுங்க. நாம் அடிக்கடி சொல்றது உண்டு, எப்ப மகிழ்ச்சி நமக்கு ஏற்படும் அப்படின்னு கேட்டா பயணங்களால் ஏற்படுவதுங்கிறது ஒன்று, இன்னொன்று நல்ல நண்பர்களோடு உரையாடும் போது ஏற்படுறது ஒன்று. இப்போ வாட்ஸ்அப்பெல்லாம் வந்த பிறகு இதெல்லாம் வந்த பிறகு என்னன்னா, 7 பேர் ஏறி 7 பேர் அவங்கவுங்க இப்படி கையில் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. யாரு கூட யாரும் பேசுறதில்லை. ஏலியன்ஸ் மாதிரி நம்மளை பார்க்குறான், அப்படியே அயல் கிரகத்து மனுஷங்க மாதிரி. அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருந்தேன் நான் முதல்ல, ஒரு 10 வருஷமாக அங்கே இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் ஏற்று விட்ட அம்மா கதவை திறந்து பார்த்துட்டு, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களான்னு என்கிட்ட கேட்டுச்சு. நான் அம்மா இங்கே தான் ரொம்ப நாளாக இருக்கேன், எப்படிம்மா கண்டுபிடிச்சிங்கன்னு. நேற்று உங்களை டிவியில் காமிச்சாங்க அப்படின்னு சொல்லிச்சு.
10 வருஷமா இருக்கேன் நான். சேட்டலைட் ஜன்னலை திறந்தா என்னை பார்க்கலாம், ஆனால் சேட்டலைட் வழியாக வந்தால் தான் என்னை பார்க்க முடியுங்கிற அளவுக்கு நம்ம என்ன ஆயிட்டோம்னா இந்த மாதிரி ஒரு சூழலுக்கு வந்துட்டோம். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள்ல மனிதர்களோடு பேசுதல் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. நண்பர்களோடு, மனிதர்களோடு, இன்னும் சொல்ல போனால் குழந்தைகளோடு எத்தனை பேர் பேசுறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. எப்பவுமே பிள்ளைகள்கிட்ட நம்ம அதிகம் பேசுறது இல்லை, கேள்வியாக கேட்குறோம். என்ன மார்க் வாங்கியிருக்க, அப்படி என்ன பண்ணிருக்க, என்ன பண்ணிருக்க. அதுவும் இந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வந்தோடனே குடும்பமே ஷிஃப்ட் போட்டு அடிப்பாங்க பாருங்க. அடே என்ன மார்க் வாங்கியிருக்க, எவ்வளோ வாங்கியிருக்க, உன் வயசுல எவ்வளோ வாங்கணும் தெரியுமா, எவ்வளோ வாங்கணும் தெரியுமா, எந்த அப்பன்னு சொன்னதில்லை. என்ன சொன்னா குடும்பமே ஓட்டு கொண்டுருவாங்க. அப்பா கேட்கிறார் பையனை, கணக்கில் எத்தனை மார்க்குடா? அண்ணனை காட்டில் 2 கம்மி. பரவாயில்ல. அண்ணன் எத்தனை? 2 அப்படின்னா. அதாவது இவன் சைபரு, சைபர்னா குறவழியில் மிதிச்சு கொண்டு விடுவாங்க. என்னம்மா அண்ணன் 98 வாங்கின மாதிரியும் இதில் இவன் 2 கம்மியாக வாங்கின மாதிரியும். என்கிட்ட படித்த பையனை போன வாரம் பார்த்தேன், படித்து முடிச்சு என்ன பண்ணுற அப்படின்னு. அப்பாவுக்கு உதவியாக இருக்கேன் சார், நான் மகிழ்ச்சியாக இருந்தது. அப்பா என்ன செய்யறாருன்னு, சும்மா தான் வீட்டில் படுத்திருக்காரு அப்படின்னா.